மூன்றாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எழுப்புதல பார்க்கணுன்னா ஆண்டவர் நம்மை சுற்றிலும் இருக்கிறதை காண வேண்டும் ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினேழை வாசிப்போம் அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி கத்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை நீ திறந்துள்ளும் என்றான் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார் இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான் எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி சீரிய தேசத்தின் படைகள் எலிசாவை பிடிப்பதற்காக வந்திருக்கிறது குதிரைகளோடும் ரதங்களோடும் அவர்கள் இருந்த வீட்டை சுற்றிலும் அங்கே சுற்றிவிட்டார்கள் காலையில் எழும்பி பார்த்தபோது பயங்கரமான ரதங்கள் குதிரைகள் சீரிய தேசத்தின் படைகள் வந்திருக்கிறது அப்பொழுது எலிசாவின் வேலைக்காரன் யோ என்று சொல்லி கதறி இப்படி வந்திருக்கிறார்களே என்று அவன் வேதனைப்பட்ட போது எலிசா ஒரு சிறிய ஜெபம் பண்ணுறார் இவன் கண்களை ஆண்டவரே அவன் கண்ணை ஆண்டவர் திறந்தபோது அவர்களை சுற்றிலும் அங்கே நிற்கிறதெல்லாம் சாதாரண குதிரை சாதாரண ரதம் ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை சுற்றில இருக்கிற ரதம் அது பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ரதம் அந்த குதிரைகள் அக்கினி இருந்தது ஒருத்தரும் பக்கத்தில் வர முடியாது அந்த அளவுக்கு ஆண்டவர் பாதுகாப்பை கொடுக்கிறார் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார் ஒன்றை சுற்றிலும் தேவ தூதர்கள் இருக்கிறார்கள் ரதங்கள் இருக்கிறது உலகத்தில் ஒரு பிசாஸ் இருந்தானா ஒன்றை சுற்றில மூணு தூதர்களாவது இருப்பாங்க சின்ன வயசில் இருந்தே ஆண்டவர் தூதரை நியமிக்கிறார் பெரிய வயதிலையும் அந்த தூதர்கள் நம்மை விட்டு போக மாட்டார்கள் பணிவிடை செய்யும் ஆவிகள் அவர்கள் நமக்கு ஊழியம் செய்வார்கள் இன்றைக்கு நம் நாமெல்லாம் பிழைத்திருப்பதும் நம்மெல்லாம் ஊழியம் செய்வதும் வேறு நம்முடைய சுய சக்தியினாலும் பலத்தினாலும் அல்ல ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார் கிருவையாய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் உனக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு எழுப்பதல் நாட்களிலே தேவனுடைய ஊழியர்களை சுற்றிலும் தேவன் இறங்கி வருவார் அவர் தம்முடைய தூதர்களை சூழ பாளையம் இறக்குவார் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும் தேவ தூதர்கள் பெரிய காரியங்களை பணிவிடை செய்ய அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் பாதுகாப்பு இருக்கும் எழுப்புதலை காணணும் ஆனால் தூதர்களை பார்க்கிற கண்களை ஆண்டவர் தருவாராக இன்னைக்கு அநேகர் எங்கு பார்த்தாலும் செய்வன எங்கு பார்த்தாலும் பில்லி சோனியா எங்கு பார்த்தாலும் எதையோ யாரோ வச்சிட்டாங்கன்னு சொல்லி வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் அவங்களால ஜபிக்க முடியல அவங்களால ஒன்றும் செய்ய முடியலை ஆனால் உனக்காக தூதர்கள் இருக்கிறார் என்பதை நீ விசுவாசித்தால் ஆண்டவர் உன் பட்சத்தில் இருக்கிறார் உனக்கு உரோதமாக இருப்பவன் யார் ஆண்டவர் உன்னை பாதுகாக்கிறார் அந்த பாதுகாப்பின் கரத்தை நீ விசுவாசி எழுப்புதலை நீ காண முடியும் ஆண்டருடைய வார்த்தையை இன்னும் பார்க்கும்போது ஆதி ஆமை இருபத்தி ஒன்று பத்தொன்பதாம் வசனத்தை பார்க்கும்போது தேவன் அவளுடைய கண்களை திறந்தார் அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியில் தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் ஆகார் தன்னுடைய பிள்ளையை அழைத்து கொண்டு பேர்சபா வனாந்திரத்திலே ஒரு துருத்தி தண்ணீர் மாத்திரம் வைத்து அதெல்லாம் செலவழிந்து போன பின்பு பிள்ளை அழுகிறது உயிர் போகப் போகிறது ஆகார் அழுகிறாள் அப்பொழுது ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு இவள் கண்களை திறந்தார் கண் திறந்த போது பக்கத்திலேயே ஒரு நீரூற்று இருக்கிறதைக் கண்டாள் அருமையானவர்களே நீரூற்று எப்போவுமே பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம் இந்த கடைசி காலத்தில் எழுப்புதல் வரணுன்னா வேற எதுலேயும் வர முடியாது பரிசுத்த ஆவியானவர் தான் உனக்கு அந்த எழுப்புதலை தர முடியும் அந்த எழுப்புதல் வரணுன்னா அந்த நீரூற்று உனக்குள்ளே வரணும் அந்த நீரூற்று நதியாக மாறணும் ஆண்டவர்கிட்ட தாகத்தோடு வந்தால் உன்னை கைவிட மாட்டார் எழுப்புதல் வரணுமா தாகம் வேணும் விசுவாசம் வேணும் இந்த ரெண்டும் இருந்தால் உனக்குள்ளே இருந்து ஜீவ ஜீவத்தண்ணீரில் நதி புறப்பட்டு ஓடி வர முடியும் உன் கண்கள் திறக்கப்படணும் உனக்குள்ளே ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த ஜீவ நதியை ஒன்றால் பார்க்க முடியுதா உன் மூலமாக அநேக ஆயிரங்கள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள் உன் ஜபத்தின் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் உன் வாழ்க்கை மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவாங்க நீ இருந்தால் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கணும் ஒரு கூட்டத்தில் போனால் நீ பிரசங்கமே பண்ண வேண்டிய தேவையில்லை உனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் உனக்குள்ளே இருப்பதனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற நீ கிறிஸ்துவுக்கு ஒரு நற்கந்தம் அந்த வாசனை வீசும் ஒரு ஆள் ஒரு சென்ட் போட்டு நல்ல சென்ட் போட்டுட்டு ஒரு கூட்டத்தின் நடுவே வர்றாருன்னா அந்த வாசனை கண்டிப்பாக தெரியும் இந்த இந்த அந்த போராறு இவர்கிட்ட நல்ல வாசனை இருக்குது அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறார் இங்கே நல்ல வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் அதுதான் பரிசுத்தாபியான் நிறைவு நீ ஒரு பிரசங்கம் பண்ண வேண்டாம் ஒரு ஊழியும் செய்ய வேண்டாம் நீ போகிற இடத்துல அவ்வளோ ஆசீர்வாதம் இருக்கும் சமீபத்தில் ஒரு அம்மா ஒரு வீட்டில் வேலை செய்துட்டு இருந்தாங்க அந்த அம்மா அந்த வீட்டை விட்டு போன உடனே அங்கே இருந்த மற்ற வேலைக்காரங்களெலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம் ஐயோ அந்த அம்மா நல்ல வேலை போயிட்டு நம்மளை அழுத்திக்கிட்டு இருந்துச்சு ராத்திரியெல்லாம் ஏதாவது பேசி எதையாவது நம்மளை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கோம் இன்றைக்கி போயிட்டாங்க அதனால் விடுதலை வந்துட்டு அப்படி இருக்கக்கூடாது இந்த இந்த அம்மா போகிறாங்களே நம்ம வீட்டை விட்டு ஐயோ எவ்வளோ ஆசீர்வாதமாக இருந்தாங்க எவ்வளோ நற்கமாக இருந்தாங்க உங்களை வீடு வாடகைக்கு கொடுத்தவங்க வீட்டு ஓனர்ஸ் சொல்லணும் எங்கள் வீட்டை விட்டு நீங்கள் போகாதீங்க நீங்கள் இருக்கிறது இந்த வட்டாரத்துக்கு ஆசீர்வாதம் நீங்கள் இருக்கிறது தான் நல்லது எங்களுக்கு ஆசீர்வாதம் வாழ்க்கையை நற்கந்தமாக மாற்றுவீங்களா நீங்கள் இருக்கிற இடத்துல அதான் எழுப்புதல் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் அந்த எழுப்புதலை நீங்கள் பார்க்க வேண்டும்